தேர்தல் வியூகங்களை அமைத்திருக்கிறோம். தேர்தல் வியூகத்தின் அடிப்படையிலே படிப்படியாக எங்களுடைய பணிகளை நாங்கள் சிறப்பாக களத்திலே செய்ய தொடங்கியிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு சென்னையிலே பேச்சாளர் முகாம் நடைபெறுகிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய நூற்றி முப்பது மாவட்டங்களை நான்கு மண்டலமாக பிரித்திருக்கிறோம். சென்னை மண்டலம், மதுரை மண்டலம், திருச்சி மண்டலம், கோவை மண்டலம். இந்த நான்கு மண்டலங்களிலும் எல்லா மாதமும் இரண்டு கூட்டங்களாவது ஒரு மண்டலங்களுக்கு நடைபெற வேண்டும். அப்படி என்றால் நான்கு மண்டலங்களிலே எட்டு கூட்டங்கள். அந்த எட்டு கூட்டங்களிலும் நான் கலந்து கொள்கிறேன். உதாரணத்திற்கு ஒன்று, மக்கள் விரோத திமுக அரசை அகற்ற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மண்டலத்திலும் இருக்கின்ற மாவட்டங்களிலே அதற்குட்பட்ட சட்டமன்றத்திலே அதற்குட்பட்ட வட்டார நகரத்திலே இருக்கின்ற பிரச்சனைகளை எடுத்து கூறும் வகையிலே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு மண்டலத்திலே ஒரு பகுதியிலே நடைபெறும். அதே போல அந்த மண்டலத்தினுடைய விவசாயிகளுடைய பிரச்சனைகளை பிரதிபலிக்கும் வகையிலே விவசாயிகள் சார்ந்த ஒரு கூட்டம் அந்த மண்டலத்திலே நடைபெறும். மூன்றாவதாக அந்த மண்டலத்திலே இயக்கத்தினுடைய துணை அமைப்புகளுடைய கூட்டம் நடைபெறும். நான்கு ரெவென்யூ மாவட்ட கூட்டங்கள் அந்த மண்டலத்திலே நடைபெறும். இப்படி களத்துக்கு தேர்தலை வெல்வதற்கான ஒரு வியூகத்தை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வகுத்து அதன் அடிப்படையிலே தொடர்ந்து இரண்டு மாத காலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் எங்களுடைய பணியை வேகப்படுத்துகிறோம், விரைவுபடுத்துகிறோம். அதன் அடிப்படையிலே இன்னும் அதிக கூட்டங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழகம் முழுவதும் நான் செல்லும் இடங்களிலெல்லாம் இயக்கத்தினுடைய பல்வேறு கட்டத்திலே இருக்கின்ற பொறுப்பாளர்களை சந்தித்து அவர்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே பெருந்தலைவர் காமராஜ், மக்கள் தலைவர் மூப்பனார் நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படை தன்மை என்ற ரீதியிலே செயல்பட்டு கொண்டிருக்கிற கட்சி. நாங்கள் இருக்கின்ற கூட்டணி மரியாதைக்குரிய கூட்டணி, வெற்றி கூட்டணியாக இருக்கிறது. அதனை உறுதிப்படுத்தும் வகையிலே எங்களுடைய செயல்பாடு அமையும். எங்களுடைய வியூகத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு பேச்சாளர் முகாம் நடைபெறுகிறது. தமிழகத்திலிருந்து ஐம்பது பேச்சாளர்களை இன்றைக்கு அழைத்திருக்கிறோம். ஐம்பது பேச்சாளர்களுக்கும் இன்றைக்கு மேடையிலே பேசுவதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படும். இயக்கத்தினுடைய மரியாதைக்குரிய துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள் இதனுடைய ஏற்பாட்டை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் பேச வாய்ப்பு கொடுத்து எல்லோருடைய பெயரும் பகுதியும் தொகுதியும் இங்கே உறுதி செய்யப்பட்டு அது ரெஜிஸ்டர் செய்யப்படும். அதன் அடிப்படையிலே தேர்தல் நெருங்குகின்ற சமயம் என்பதால் மாவட்டங்களிலும் வட்டாரங்களிலும் நடக்கும் கூட்டங்களிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய பேச்சாளர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய உறுதியான நிலையை ஏற்படுத்துவோம். குறிப்பாக நான் நீங்கள் சம்பந்தப்பட்ட மாவட்டத்திற்கோ அல்லது மண்டலத்திற்கோ வரும்போது என் முன்னே நீங்கள் பேசுவது உறுதியாக இருக்கும். அதில் மாற்று கருத்து முடியாது. மேலும் கூட்டணி கட்சிகள் இணைந்து கூட்டங்கள் வட்டார, நகர, மாவட்ட ரீதியிலே நடக்கும்போது உங்களுக்கு வாய்ப்பு பெறுவதற்கான நல்ல முயற்சிகள் எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். பேச்சாளர் முகாம் என்பது மிக முக்கியமான முகாம். மிக பெரிய பெரிய அளவிலே பெருந்தலைவர் காலத்திலே, மக்கள் தலைவர் காலத்திலும் நடந்திருப்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். பேச்சாளர்கள் வந்து ஒரு கட்சியினுடைய இருதயம், மூச்சு, பேச்சு அப்படின்னு. அதனால பேச்சாளர்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை முறையாக சரியாக கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். பல நேரங்களிலே அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைப்பதில்லை என்ற வருத்தத்தையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
வரும் நாட்களிலே பேச்சாளருடைய பயன்களை இயக்க வளர்ச்சிக்காக, உயர்வுக்காக, சிறப்புக்காக அதிக அளவிலே பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதிலே நம்முடைய தலைவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அதனை பிரதிபலிக்கும் வகையிலே என்னுடைய செயல்பாடு இருக்கும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு நம்முடைய பேச்சாளர்களை பொறுத்தவரையில கிராமத்தில் இருக்கிறவர்கள் இருக்கிறீர்கள், நகரத்தில் இருக்கிறவர்கள் இருக்கிறீர்கள், பல்வேறு துறையை சார்ந்த மரியாதைக்குரியவர்கள் இருக்கிறீர்கள். பல் பல வேலைகளை விட்டுவிட்டு இன்றைக்கு இயக்கத்திற்காக இந்த நாள் முக்கியமான நாள், இந்த நாளை நாம் எப்படியும் வர வேண்டும் என்ற ரீதியிலே இங்கே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அத்துணை பேரையும் நான் வருக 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 என்று மனமாற வரவேற்கிறேன். இங்கே நீங்கள் எல்லாம் வந்ததற்கு நன்றி கூறுகிறேன். வரும் மாதங்களிலே உங்கள் பணி சிறக்க மனமாற வாழ்த்துகிறேன். இப்ப ஆமா, பத்திரிகை நண்பர்களுடைய சந்திப்பு. பத்திரிகை நண்பர்களை பொறுத்தவரையில யார் உட்காருங்க, உட்கார சொல்லிடுங்க.
கார் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாறு மாருதி டீசல் போக்குவரத்து இடையூறாக இருக்கிறது. தயவுசெய்து அந்த காரை தள்ளி நிறுத்துமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
கொஞ்சம் உடனே யாரு கார் வந்திருக்காங்க எழுந்துருங்க.
தொண்ணூத்தி அஞ்சு பதினாறு மாருதி. ஒரு சேர் கொடுங்க மேல தம்பி, ஒரு சேர்.
யாருமே இல்லையா? வகையிலே நற்சான்றிதழ் வழங்க இருக்கிறோம் என்பதையும் இங்கே
சார், தமிழ்நாட்டில் என்டிஏ அலையன்ஸை ஒருங்கிணைக்கிறதுல முக்கியமான பாலமா நீங்க இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்களா சார்?
தமிழகத்தினுடைய ஆட்சி மாற்றத்தை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதிலே தமிழக வாக்காளர்கள் தெளிவு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நாளுக்கு நாள் தமிழக அரசின் மீது அதிருப்தி அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக எதிர்மறை வாக்குகள் கூடிக்கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம், இந்த அரசு கொடுத்த வாக்குறுதிகளை முறையே நிறைவேற்றவில்லை. மக்கள் மீது இருக்கின்ற சுமையை தாண்டி மேலும் சுமையை ஏற்றிய அரசு என்ற பெயரை பெற்றிருக்கிறது. ஆட்சி மாற்றத்தை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே மக்கள் தயார் நிலையிலே இருக்கும்போது இன்றைக்கு மக்களுடைய மனநிலையை சரியாக புரிந்து அறிந்து தெரிந்து மத்தியிலே என்டிஏ கூட்டணி, தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தங்களுடைய தேர்தல் களத்தை, மக்கள் சந்திப்பை உறுதியாக திடமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய எண்ணங்களை கூட்டங்கள் மூலம் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தமிழகத்தினுடைய வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய முதல் அணியாக நிலை, அவரவர்கள் கட்சியை பலப்படுத்தக்கூடிய நிலை என்றால் ஒத்த கருத்துடைய கூட்டணியை பலப்படுத்தக்கூடிய நிலை, ஒத்த கருத்துடைய கூட்டணியை பலப்படுத்தக்கூடிய நிலை என்றால் இந்த ஒத்த கருத்து தமிழக அரசு ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளமாக அமையும். இந்த ஒத்த கருத்துக்கு மேலும் ஒத்த கருத்தோடு வெளியிலே முடிவு செய்யாத கட்சிகள் எல்லாம் ஒரு சேர வர வேண்டும் என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேண்டுகோள். நூறு சதவீதம் நாம் வெற்றி பெற செய்யக்கூடிய வாய்ப்பை நழுவ விடாமல் முடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அதன் அடிப்படையிலே எங்களுடைய செயல்பாடு முதல் அணியாக, மக்களுடைய நம்பிக்கை பெறக்கூடிய அணியாக இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு எல்லோரும் துணை நின்று ஆட்சி மாற்றத்தை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தொடர் வேண்டுகோள். இன்னும் தமிழகத்திலே பல கட்சிகள் தங்களுடைய கூட்டணி நிலையை தெளிவுபடுத்தவில்லை. சிலர் இன்னும் சில மாதங்களாகும் என்று கூறியிருக்கிறார்கள். பலர் தங்களுடைய கட்சியின் சார்பிலே தனி அணியாக துவங்க களமிறங்கி இருக்கிறார்கள். ஒரே அணி தமிழக ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அணி, மக்கள் விரோத போக்குக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அணியாக இருக்கக்கூடிய உறுதியான நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேண்டுகோள். இன்னும் தேர்தலுக்கு பல மாதங்கள் இருக்கிறது. பல மாற்றங்கள் ஏற்படும் என்று நான் நம்புகிறேன். உண்மை நிலைக்கு ஏற்றவாறு கட்சிகள் கூட்டணியிலே புதிதாக வருவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது என்பதை நான் மீண்டும் மீண்டும் குறிப்பிட விரும்புகிறேன்.
சார், என்டிஏவோட கூட்டணிக்கு மற்ற கட்சிகள் இணையறதுக்கு ஏன் தயக்கம் காட்டுறாங்க? கட்சிகள் ஏன் அந்த கூட்டணியில இருக்கும்னு அறிவிக்கிறதுக்கு தயக்கம் காட்டுறாங்க?
நீங்க தேர்தலுக்கு வந்து இன்னும் ஆறு ஏழு மாதங்கள் இருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தினுடைய புதிய அரசியல் ட்ரெண்ட் என்னவென்றால், தேர்தலுக்கு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்பே, ஒரு வருடத்திற்கு முன்பே தேர்தல் வருவது போல கூட்டணிகள் குறித்தும் கட்சிகள் குறித்தும் பேச துவங்கி இருக்கிறோம். அதற்கு அதிக உரம் போட்டு தண்ணீர் விட்டு பாய்ச்சி வளர்ப்பது பத்திரிகையும் தொலைக்காட்சி என்பதிலே மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் பொதுவாக தேர்தல் கூட்டணி என்றால் அந்தந்த சமயத்திற்கு தக்க நேரத்திலே உரிய நேரத்திலே அதிகாரப்பூர்வமாக அமைவதுதான். பல கட்சிகள் அதற்கேற்றவாறு நவம்பர், டிசம்பர், ஜனவரி என்றுதான் கூறியிருக்கிறார்கள். அதிகாரப்பூர்வமாக தேர்தல் கூட்டணிகள் முறையே சரியே அறி அறிவித்து அமையும் போதுதான் இறுதி கூட்டணி என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. இன்றைக்கு என்டிஏ அதிமுக கூட்டணி என்றால் இன்றைய நிலை, இன்றைய கூட்டணி நிலையிலேயே பிரகாசமாக இருக்கிறது. முதல் நிலை கட்சியாக வலம் வந்து கொண்டிருக்கிறோம். மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறோம். ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்றால் மாற்றுக் கட்சிகள் வந்து சேரும்போது அதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். அவர்களுடைய எண்ணமும் நிறைவேறும் என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து.
முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் பெற்று இப்போதைய நிலையில திமுக கூட்டணி வலுவோடு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அவர்களுக்கு எதிரான மாநில இன்னும் மத்திய
இல்ல, நான் அப்ப நான் வந்து நான் வந்து யார் என்ன புள்ளி விவரம் சொல் சொன்னா அது உண்மை பொய்யெல்லாம் நான் போக விரும்பல. யாருடைய கருத்தையும் நான் இப்பொழுது அவருக்கு பதிலாக நான் எந்த கருத்தையும் சொல்லலை. அண்ணாமலை அவர்கள் அந்த கருத்து சொல்லியிருக்காரா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. அவர் வந்து அறிவார்ந்த தலைவர், ரொம்ப ஜாக்கிரதையா பேசக்கூடியவர். அது போலெல்லாம் புள்ளி விவரங்கள் எல்லாம் அவ்வளோ ஈஸியா பேச மாட்டார். அவர் வந்து என்டிஏ அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்ற களத்தில் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருப்பவர். அதனால இந்த கருத்து கணிப்பை தாண்டி மக்கள் கணிப்பு தான் முக்கியம். மக்கள் கணிப்பு என்பது வாக்குகள் மூலம் வெளிவரும், அதுதான் உண்மை நிலை. தமிழகத்துடைய ஆளுமை மிக்க தலைவர்கள் எல்லாம், அது புரட்சி தலைவராக இருக்கட்டும், புரட்சி தலை தலைவியாக இருக்கட்டும், அது கலைஞர் கருணாநிதியாக இருக்கட்டும், பல நேரங்களிலே இந்த ஒரு நாற்பது வருடங்களிலே பல தேர்தலை சந்தித்திருக்கிறார்கள். மிகப்பெரிய கூட்டங்களை எல்லாம் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் அப்படி கூட்டங்களை பார்த்தவர்களுக்கிடையே ஒரு கூட்டம் தான் வெற்றி பெறுகிறது, ஒரு கூட்டம் தோல்வியடைகிறது. வைத்துக் கொள்ள வேண்டும். மக்கள் கணிப்பு என்பது தேர்தல் நேரத்திலே எடுக்கின்ற முடிவு, அதற்கு அடித்தளமாகத்தான் நம்முடைய பணி தொடர்ந்து அமைய வேண்டும். அந்த பணியைத்தான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி செய்ய தொடங்கியிருக்கிறது.
கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து அரவணைத்து செல்வதில் அண்ணாமலையை ஒப்பிடும் பொழுது நயினார் நாகேந்திரன் பின்தங்கி இருப்பதாட்டி கூட்டணியிலிருந்து வெளியே இருக்கக்கூடிய டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
நீங்க தமிழகத்தில் உள்ள தலைவர்கள் எல்லாம் ஒரு தனி மரியாதை இருக்கிறது, தனி திறமை இருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே இன்றைக்கு பாஜக வந்து தமிழகத்திலே மிகப்பெரிய அளவிலே வளர்ந்திருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஒரு கட்சி வளரும் போது அந்த கட்சி தலைவர்களுக்கிடையே சிண்டு முடிவு செய்வது என்பது பலருக்கு வழக்கமாகிவிட்டது. அப்படி என்றால் அந்த கட்சியினுடைய வளர்ச்சி அவர்களுக்கு பிடிக்கவில்லை, பொறாமையின் அடிப்படையில தலைவர்களை பற்றி சிண்டு முடிக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம்.
இந்த இந்த கருத்து டிடிவி தினகரன் அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் எடுத்துக்கொள்ளாமா?
அதான் சொன்ன கருத்து பொறுத்தவரையில ஒவ்வொரு தலைவர்களுக்கிடையே சிண்டு முடிந்து விடுவது என்பது பத்திரிகைக்கும் தொலைக்காட்சிக்கும் எதிர்கணியினருக்கும் வழக்கமாகிவிட்டது. அதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவரவர் கட்சி, அவரவர் தலைவர்கள், அவரவர் கட்சியினுடைய வளர்ச்சியிலே அக்கறை கொண்டவர்களாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் வரும்போது உறுதியான கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார்கள். அதனால எந்த அதுக்குன்னா ஆறு ஏழு மாதம் இருக்கு. இதற்கிடையில ஆஹா இந்த கூட்டணி பலமாக இருக்கிறது, இந்த கூட்டணியிலே இவர்கள் எல்லாம் சேர்ந்து விட்டால் வெற்றியை உறுதி செய்து விடுவார்கள் என்று எதிரணியினருடைய சூழ்ச்சிக்கு யாரும் பலியாக வேண்டாம்.
அதிமுக செங்கோட்டையன் அவர்கள் உள்கட்சியில அவங்க பிரச்சனை உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, கட்சி நிற்கிறாங்க. கட்சி பிரச்சனை என்பதை தாண்டி அவர் வந்து அமித்ஷாவை சந்திக்கிறாரு. ஒரு கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய கட்சியில இருந்து ஒரு அதிருப்தியாகி வெளியேறக்கூடிய ஒரு முக்கிய தலைவர்கள் ஒருத்தரை சந்திக்கிறது வந்து அந்த கட்சியை பலவீனப்படுத்துவதா இருக்காது.
பொதுவா எங்களுடைய கருத்து, அதிமுக உட்கட்சியிலே இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் தற்காலிகமானது. வரும் நாட்களிலே மாதங்களிலே ஒத்த கருத்துடையவர்களாக தேர்தலை சந்திக்கக்கூடிய நல்ல நிலை ஏற்படும் என்று நான் நம்புகிறேன். யார் யாரை பார்த்தா அப்படிங்கிற இந்த வியூகங்களுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. கேட்கின்ற நபருடைய தொலைக்காட்சியில படம் போட்டீங்களா? தொலைக்காட்சியில வந்திருக்கா? அதை நீங்க உறுதிப்படுத்துறீங்களா? அதனால உறுதிப்படுத்தாமல் செய்தியை நாம் பேசக்கூடாது. யாராவது ஒரு தொலைக்காட்சியில உறுதிப்படுத்தீங்கன்னா அது சம்பந்தமா நான் பேசலாம், போட்டோல உறுதிப்படுத்தீங்கன்னா பேசலாம். அதனால யூகங்களின் அடிப்படையிலே நான் பதில் கூறக்கூடாது, அது நன்றாக இருக்காது.
வரக்கூடிய தேர்தல் முடிந்து சட்டசபையில தமாகவுடைய எம்எல்ஏ எத்தனை பேர் சேர்ந்துப்பாங்க?
த.மா.கா வந்து கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கும் கட்சி. அதே நேரத்தில் எங்களுடைய கட்சியினுடைய பலம், மரியாதையை கூட்டணி கட்சிகளும் நன்கு புரிந்து கொள்ளும் என்று நம்புகிறேன். கூட்டணி முடிவாக வேண்டும். கூட்டணி நூறு சதவீதம் முடிவான பிறகு கட்சியினுடைய பலத்திற்கு ஏற்றவாறு இடங்கள், அதே போல நம்பர்ஸ் கொடுக்கப்படும். அதன் அடிப்படையிலே அதில் நூறு சதவீதம் வெல்வதற்கான நல்ல சூழலை எல்லா கட்சிகளும் இணைந்து ஏற்படுத்துவோம்.
சார், நேற்று விஜய் பிரச்சார பயணத்தை தொடங்கியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஒவ்வொரு கட்சியும் புதிதாக ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய உற்சாகம் இருக்க செய்யும். ஆரம்பித்த தமிழகத்துடைய அத்துணை கட்சிகளுக்கும் ஒவ்வொரு நிலையிலே ஒவ்வொரு கூட்டம், ஒவ்வொரு உற்சாகம், ஆர்ப்பாட்டம் இருந்ததை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். அதே போல ஆரம்பம் அவருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
சார், இப்ப ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு அப்படின்னு சொன்னீங்க நீங்க. சோ ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸை வந்து ஓவராலா என்டிஏக்கு வராம இப்ப அவரு கொஞ்சம் பிரிச்சு எடுப்பார் இல்லையா? அது உங்களுக்கு பலவீனமா இல்லையா?
நீங்க ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ தமிழகத்தில் ஒரே கட்சி பிரித்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அது தவறான அரசியல். ஒரு இண்டிபெண்ட் கூட ஆன்டி இன்கம்பன்சியை பிரிக்கலாம், இண்டிபெண்ட் கேண்டிடேட் கூட ஆன்டி இன்கம்பன்சியை பிரிக்கலாம். More than majority of the anti இன்கம்பன்சியை வாங்கக்கூடிய கட்சியாக நாங்கள் ஏற்கனவே களத்திலே செயல்பட தொடங்கி இருக்கிறோம் என்பதைத்தான் நான் வலியுறுத்துகிறேன். நான் I'm only talking practically. See, vote means it belongs to everybody who stands in the election. It does not belong to one party. We are claiming that we are the major custodians for anti-incumbency vote because, because of our previous experience in the governance, what we have done, central and state government always together will give a better progress for Tamil Nadu.
But so far இது வரைக்கும்.
That means for Tamil Manila Congress. இரண்டாவது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மனிதராக பதவியேற்கக்கூடிய ஐயா சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மாநிலங்களவையை திறம்பட நடத்தக்கூடிய தகுதி பெற்றவர். அத்தகைய உயர் பணியை அவர்கள் நடுநிலையோடு மிக சிறப்பாக ஆற்றுவார் என்று நான் இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன்.
அது தமிழுக்கு பெருமை, தமிழர்களுக்கு பெருமை. அத்தகைய பெருமைக்கு உரியவர்களாக இன்றைக்கு தமிழகத்துடைய எதிர்கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை என்ற வருத்தத்தை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். சிறந்த நிலையை எடுக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே Tamil மாநில காங்கிரஸ் கட்சி இருக்கின்ற கூட்டணி நேர்மையான கூட்டணி, அந்த கூட்டணிக்கு நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்ற உணர்வை மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும். தொடர்ந்து வளமான தமிழகம், வலிமையான பாரதம் என்று நாம் பெருமையோடு கூறுகிறோம். இன்றைக்கு வலிமையான பாரதத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டே உதாரணங்கள். ஒன்று, நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதற்கு உத்தரவாதம் மத்திய அரசு, சிந்து என்று பெருமையோடு கூறலாம். பொருளாதார ரீதியாக நாடு உயர வேண்டும். அதற்கும் அடித்தளமாக இன்றைக்கு மத்திய அரசு செயல்படுகிறது. கோவிடுக்கு பிறகு வளர்ந்த நாடுகள் கூட இன்று கூட வளர முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிற சூழலிலே நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகையை கொண்ட இந்தியா கோவிடுக்கு பிறகு தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பது வரலாற்று செய்தி. அதற்கு எடுத்துக்காட்டு நம்முடைய வளர்ச்சி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் என்பதை பெருமையோடு கூற விரும்புகிறேன். இன்னும் இரண்டு வருடங்களிலே உலகிலேயே மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா, பொருளாதார உயர்வு, இந்த இரண்டையும் தரக்கூடிய நாடாக இந்தியா செயல்படுகிறது என்பதை பெருமையோடு இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இது போன்ற புள்ளி விவரங்களை நம்முடைய பேச்சாளர்கள் மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும். அதற்குண்டான புள்ளி விவரங்களையும் இங்கே தலைமை அலுவலகத்திலிருந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துவோம். மேலும் வளமான தமிழகம், கருத்துடைய கட்சிகள் எல்லாம் இங்கே வென்று நம்முடைய கூட்டணி கட்சி இங்கே ஆட்சி அமைக்கும் போது மக்கள் விரும்பும் ஆட்சியாக அந்த ஆட்சி இருக்க வேண்டும். அத்தகைய ஆட்சிக்கு எடுத்துக்காட்டாக சென்ற முறை ஆட்சியில் இருந்த நம்முடைய கூட்டணி செய்த நல்ல பணிகளை நாம் பட்டியலிட்டு மக்களிடம் எடுத்து கூற வேண்டும். தற்போது இருக்கின்ற திமுக அரசு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நான்கு தங்களுடைய தேர்தல் வாக்கை நிறைவேற்றவில்லை ஒருபுறம் இருந்தாலும் மக்கள் மீது இருக்கின்ற சுமையை மேலும் மேலும் உயர்த்திய ஆட்சியாளர்களாக திமுக செயல்பட்டுக் கொண்டிருப்பது வருத்தத்துக்கும் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். ஜோசப் இப்படி வாங்க. ஜோசப் இங்க வாங்க, சுத்தி வாங்க. ரைட், இதை மட்டும் எடுத்து எடுத்துட்டீங்களா?
ஆ sir
Right, thank you. Joseph இப்படி வாங்க, இங்க வாங்க.
ஆ வாங்க ஜோசப்.
நாதன் இங்க வாங்க.
அண்ணா நான் இப்படி வேணாம் அண்ணா, முதலாளி வாங்க.
இங்க வெங்கடேஷ்
வெங்கடேசன். ஆ அடுத்து பேச சொல்லாமா? அடுத்து பேச சொல்லலாம்.
சார் நான் சார் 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 ஆ ஓகே சார்.
அவங்க தான் பேசுறாங்க. ஐயா முன்னாடி பேசுறாங்க. சொல்லுமா.
சும்மா ஒரு சர்டிபிகேட்டுக்காக கூப்பிட்டேன்.
அனைத்தையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ளத்தான் வேண்டும். சோனியா காந்தி அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு செய்தியாளர்கள் முன்பு கூறிய இதயபூர்வமான வசனம் என்னவென்று தெரியுமா? கடந்த கால் நூற்றாண்டு காலமாக கடந்த கால் நூற்றாண்டு காலமாக காங்கிரசின் அடையாளமாக திகழ்ந்தவர் தான் ஐயா திரு மூப்பனார் அவர்கள். அது மட்டுமல்லாமல் காங்கிரசின் கொடியினை உயர்த்தி பிடிப்பவராக இருந்தவர் தான் நம்மையா என்று கூறியிருக்கிறார். காந்தியவாதியாய், கர்ம வீரர் காமராசரின் சீடராய், தென்னகம் காத்து தமிழக மாண்பை காத்து தமிழக மக்களுக்காக உயர்த்தவர் தான் நம்ம ஐயா அவர்கள். இவர் எளிமையின் சின்னம், மக்களுக்காக உழைத்தவர், யாரிடமும் கடும் சொல் கூறாதவர், அன்பான வார்த்தைகளால் மக்களிடம் அன்பாகவே பழகுவார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முற்போக்கு சங்கத்திலிருந்து அவருக்கு பிரதமர் பதவி வந்த பொழுதும் வேணாம் என்று கூறியவர். பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்து ஓரணம் உறுப்பிலே பயின்ற பாவையே பட்டினி கிடந்து பசியால் நெளிந்து பால்பட நேரிடினும் கட்டை இழுத்து கைகால் முறித்து ஐயா உன்னை நான் புகழ மறுவேனோ, புதையாக பிறப்பின் முளையிட்டு எழுவேன், பகையாக இருப்பின் போர் கொண்டு வெல்வேன் என்ற வார்த்தைக்கு இணங்க தன்னுடைய வாழ்க்கையினை மேற்கொண்டவர். இவர் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் நாள் இவ்வுலகை விட்டு மறைந்தார். நான் இவருடைய வரலாற்று பக்கங்களை திருப்பி பார்த்த பொழுது இவருடைய இவருடைய காலத்தில் நான் இல்லை என்று மிகவும் வருந்தினேன். ஆனால் இப்பொழுது மகிழ்ச்சி அடைகிறேன். இவருடைய வழியில் ஐயா திரு வா ஜி கே வாசன் அவர்கள் இருப்பதால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இவருடைய முன்பு பேசியதாலும் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னை இவ்வளவு பேருக்கு முன்பு என்னை அறிமுகப்படுத்திய பார்க்கவ குல சுருதிமார் தொண்டு அறக்கட்டளைக்கு முதலில் நன்றினை கூறுகின்றேன். புதையாக பிறப்பின் முளையிட்டு எழுவேன், பகையாக இருப்பின் போர் கொண்டு வெல்வேன், என் தசை கண்படி உன் உயிர்தனை கொய்வேன், எட்டு திசை எங்கும் மார்த்தட்டி சொல்வேன் நான் வீர தமிழச்சி என்று. நன்றி.
நல்லா ரைட், நில்லுமா அப்படியா? நில்லுமா, நில்லுமா, நில்லுமா. ரைட், இப்ப இந்த
இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, இருக்காங்க, அவங்க அம்மா இருக்காங்க.
கிருஷ்ணவேணி மூர்த்தி அவர்களுக்கு.